Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான ஒரு அச்சு முறுக்கு தாங்க பார்க்க போகிறோம். ஈஸியாக சிம்பிளாக வீட்டில் உள்ள பொருளை வச்சு செஞ்சு முடிச்சிடலாம். சட்டுன்னு குழந்தைகளும் விரும்பி சாப்பிடுவாங்க. பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் ஸ்கூலுக்கு கொடுத்து விடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நம்ம பயன்படுத்திக்கலாம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் 1/4 கிலோ அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன்.
அது கூடவே கால் கப் அளவுக்கு மைதா மாவு.
நம்ம அரிசி மாவு 1/4 கிலோ எடுத்தோம்னா மைதா மாவு 50 கிராம் எடுத்தாலே போதும். அதுக்கு தகுந்த மாதிரி சுகர் நம்ம பொடி செஞ்சு போட்டுக்கணும். நான் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை எடுத்து பொடி செஞ்சு போட்டிருக்கேன். எடுத்திருக்கிற மாவுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் போல் உப்பு சேர்த்துருக்கேன். நான் தேங்காய் பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். தேங்காய் பால் கூடுதல் சுவையை கொடுக்கும். நம்ம மாவு எந்த அளவுக்கு எடுத்திருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தேங்காய் பால் புழிஞ்சு சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் கூட 2 ஏலக்காயும் சேர்த்து நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தண்ணி கூட சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இது கூட முட்டையும் சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். எனக்கு முட்டை சேர்த்தா பிடிக்காது, அதனால் நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் சேர்த்து செய்யும்போது கூடுதல் சுவையும் நல்ல மொறு மொறுன்னு இருக்கும். இந்த அளவுக்கு மாவு பக்குவம் இருக்கணும். அதை நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, ஒரு ஸ்பூன் விட்டு பாருங்கள். அந்த ஸ்பூனில் மாவு ஒட்டி இருக்கணும். ரொம்பவும் ஒட்டி இருக்கக்கூடாது, ஒட்டாமல் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு பார்த்துக்கணும். மாவோட அளவு திக்னஸாக இருக்கிறதுனால இன்னும் கொஞ்சம் போல் தேங்காய் பால் சேர்த்து நல்லா நான் கலந்து விட்டுக்கிறேன். இதுக்கிடையில் வடை சட்டி அடுப்பில் வச்சு சட்டி நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு மாவு ஒட்டியும் ஒட்டாமலும் நம்ம ஸ்பூனில் தெரியுது பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு மாவு பக்குவம் இருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. எண்ணெய் காயறது முக்கியம் இல்லை, அதில் அச்சு முறுக்கோட கம்பி இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பி நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் அச்சு முறுக்கு போட கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஒட்டாமல் வருங்க. கம்பியை கண்டிப்பாக நல்லா சூடுபடுத்திக்கணும். சூடுபடுத்தினதுக்கப்புறம் நான் வைக்கிறேன் பாருங்கள், கரெக்டான பக்குவத்தில் அது ஒட்டி வருது. இப்போ இதை நம்ம எண்ணெயில் விட்டுக்க வேண்டியதான். கம்பியை எண்ணெயில் வச்சு 2 குலுக்கு குலுக்குனாலே போதும், கம்பியில் ஒட்டியிருக்க மாவு எல்லாமே தனியாக பிரிஞ்சு வந்துடும். சூப்பரான அச்சு முறுக்கு நமக்கு ரெடி ஆகிடும். இதை அப்படியே நம்ம திருப்பி போட்டுக்க வேண்டியதான். நான் சின்ன சட்டியாக இருக்கிறதுனால நான் கம்பியோடு வச்சு என்னால் திருப்பி போடுறதுக்கு முடியல. கொஞ்சம் அகலமான பாத்திரமாக இருந்தால் உங்களுக்கு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஆனால் ஒவ்வொரு தடவையும் கம்பியை நம்ம நல்லா சூடுபடுத்திக்கணும். அப்போ தான் மாவு நல்லா ஒட்டிக்கிட்டு வரும். இல்லைனாக்கா ஃபஸ்ட் டைம் காமிச்ச மாதிரி மாவு கம்பியில் திரிஞ்சு தான் போகும், ஒட்டாது. இந்த மாதிரி நம்ம குலுக்குனாலே போதும், அப்படியே கீழே விழுந்துடுங்க. அவ்வளோதான். நல்லா செவர விட்டு நம்ம முறுக்கு எடுத்தோம்னா சூப்பரான அச்சு முறுக்கு செத்த நேரத்தில் நம்ம செஞ்சிடலாம். கொஞ்சம் பொருளே நமக்கு போதும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் பெரிய பாத்திரமாக இருந்தால் 2ஆக நம்ம செஞ்சுக்கலாம். சின்ன பாத்திரத்தில் நான் 1 தான் செய்ய முடியுது. 2 அச்சு முறுக்கு கம்பி இருந்ததுன்னா நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. ஒரு 1/4 கிலோ மாவுக்கே ஒரு 50 முறுக்கு ஒட்டி நமக்கு கிடச்சிது. சூப்பரான அச்சு முறுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம். எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஒரு மொறு மொறுன்னு நமக்கு வந்திருக்குதுன்னு.
டேஸ்ட்டும் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். kankalai family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் சந்திப்போம். Thank you.